அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலபுருஷர்களுக்கு ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த துலா ராசி. இந்த துலா ராசியில் 180 முதல் 210 பாகை வரைகள் இந்த துலா ராசியில் அடங்கும். இது ஒரு சர ராசி, இது ஒரு காற்று ராசியும் கூட. அதே மாதிரி இந்த துலா ராசி வந்து ஒரு ஆண் ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான். இவங்களுடைய அந்த ராசி சின்னம் பார்த்திங்கன்னா தராசு. தராசு எப்படி நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டதாக இருக்கோ அதே மாதிரி தான் நம்மளுடைய துலா ராசி அன்பர்களும் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. இந்த ராசியில் உள்ள 3 நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னா சித்திரை 1 2 பாதங்களும், சுவாதி 1 2 3 4 பாதங்களும், விசாகத்தில் 1 2 3 பாதங்களும் இந்த துலா ராசியில் அடங்கும். அதே மாதிரி இந்த துலா ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மரபு வழிகளை பின்பற்றக்கூடியவங்கள இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கு உதவும் குணம் உங்ககிட்ட நிறைய இருக்கும். ரொம்ப பக்திமான்களாக இருப்பாங்க. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இந்த துளாராசி அன்பர்களுக்கு இருக்கும். நடுநிலையாளர்கள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதில் நடுநிலையாக இருந்து தீர்ப்பு சொல்லக்கூடியவங்களா இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையும் ஆராயக்கூடிய தன்மை இவங்களுக்கு நிறைய இருக்கும். எல்லா விதத்துலேயும் நல்ல ஒரு சுகபோகத்துடன் வாழணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்கள இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு சிந்தனைவாதிகள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லா பக்கத்துக்கிட்டேயும் தான் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கக்கூடியவங்களா இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு ஏற்ற நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்மை, பச்சை, நீலம் போன்ற நிறங்கள்லாம் இவங்களுக்கு நன்மை தரக்கூடிய நிறங்களாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஏற்ற கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், வெள்ளி, சனிக்கிழமையெல்லாம் இவங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிழமைகளாக அமையும். மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆடி, தை, மாசி, வைகாசி, ஆவணி போன்ற மாதங்கள்லாம் இவங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதங்களாக அமையும். அதே மாதிரி இந்த துளாராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார விஷயத்தில் நல்ல ஒரு ஞானம் பெற்றவர்களாக இருப்பாங்க. ரொம்ப அழகானவங்க. மேலும் தன்னை அழகாக காட்டிக்கொள்றதுல ஒரு விருப்பம் உள்ளவர்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா கலைகளுக்கு வல்லவர் யார்? சுக்கிர பகவான். அவரையே ஆட்சி அதிபதியாக இவங்க கொண்டதுனால இவங்களுக்கு இந்த கலைகள் மீது ஒரு ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி மருத்துவத்துலேயும் இவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். வெளிப்படையாக பேசக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை துணை என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த துளாராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையை கூட பெரும்பாலும் தான் எல்லா நிர்வாகத்தையும் குடும்ப நிர்வாகத்தை எல்லாத்தையும் இழுத்து போட்டு நம்மளே செய்யணும் அப்படிங்கிறது இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கை துணை கூட அந்த குடும்ப பொறுப்புகள்லாம் ஒப்படைத்துட்டு வெளி வட்டாரத்தில் மட்டும் நல்ல ஒரு விஐபியாக அந்த துளாராசி அன்பர்கள் பெரும்பாலும் வலம் வருவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு சாதாரணமாக வீடு இருக்கிறத விட நல்ல ஒரு மாடி குடியிருப்பில் எடுக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பேச்சில் ரொம்ப உறுதியானவங்க. கவலையோடு ஒரு சில டைம் காணப்பட்டாலும் மன உறுதி இவங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் ரொம்ப கடுமையாக உழைத்து முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா அந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. கொஞ்சம் சந்தேகமயம் இருக்கும். நம்ம மற்றவங்கிட்ட பழகும்போது இவங்க நல்லவங்களா இருப்பாங்களா கெட்டவங்களா இருப்பாங்களா அப்படின்னு தீர ஆலோசித்து அதுக்கப்புறம் தான் அவங்கக்கிட்ட பழகக்கூடியவங்களா இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. மன வாழ்க்கையில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இவங்களுக்கு வருவதற்கான ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைத்திரும். அதே மாதிரி முகத்தில் பார்த்தீங்கன்னா உதட்டுலேயோ அல்லது முகத்திலேயோ ஏதாவது ஒரு இடத்துல சின்னதாக இவங்களுக்கு மச்சம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வம்பு வழக்குகள்லாம் இவங்களுக்கு தானாக வந்துடும். ஏதாவது ஒரு பிரச்சனை இடையூறு இவங்களுக்கு தேடி போகலைனாலும் அதுவாக தேடி வந்துடும். அதனால் ரொம்ப மனக்குழப்பம் மன பிரச்சனை இதெல்லாம் நிறைய ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு அமைந்துடும். இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும். தராசு எப்படி மேலே கீழே இறங்குற மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் இவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கம் நிறைந்த வாழ்க்கையாக தான் பெரும்பாலும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமையும். இவங்களுக்கும் சகோதரர்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் அப்பப்போ ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். கொஞ்சம் கோபம் படக்கூடிய நபராக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி நீண்ட தூரம் எங்கேயாவது செல்லணும், எங்கேயாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு செல்லணும் அப்படின்னு இவங்க நினைக்கக்கூடியவங்களா இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. சேமிப்பில் அதிகம் நாட்டம் இருக்காது. பண பற்றாக்குறை உங்களுக்கு கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். கேது உங்களுடைய ராசியில் நிற்கிறதுனால திருமணத்தில் சின்ன சின்ன தடை தாமதம்லாம் ஏற்படும். அதே மாதிரி பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரக்தி மனப்பான்மையெல்லாம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான கொஞ்சம் சூழ்நிலையெல்லாம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இருக்கும். மன உளைச்சல் கொஞ்சம் இருக்கும். தொழிலில் சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் இருக்கும். ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். சரி, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமையப்போகுது, இனி வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க துளாராசி அன்பர்களே. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லை, ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, யார்கிட்டயாவது ஆலோசனை கேட்கணும் அப்படின்னா மேலே ஜோதிடரோட ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். பம்பரமாக சுழன்று வேலை செய்வீங்க. வியாபாரத்தில் தேவையான அனைத்து வேலைகளும் இந்த டைமும் செய்வீங்க.
அதனால் இந்த வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு இடத்த இந்த டைமு பெறுவீங்க. அதே மாதிரி உழவுகின்ற நிலமும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய திட்டங்களால் வருமானம் அதிகரிக்கும். செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறார். திருமண வாய்ப்புகள்லாம் இந்த டைமு கைகூடி வரப்போகுது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். நினைத்த காரியத்தை பிடிவாதமாக இந்த டைமு நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி எதிர்கால தேவைக்கான பணத்தை இந்த டைமு சேமிக்க ஆரம்பிப்பீங்க. அதற்கான நல்ல ஒரு வருமானம் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். குரு 8ஆம் வீட்டில் இருக்கிறார். நண்பர்களோட சில நேரம் விரோதியாக இந்த டைமு மாறலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. அதே மாதிரி நண்பர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வீட்டு விஷயங்களை, குடும்ப விஷயங்களை மற்ற யாருக்கிட்டையும் நீங்கள் இந்த டைமு பகிர்ந்துக்க வேண்டாம். புதிய நண்பர்கள் யாராவது இந்த டைமு கிடைப்பாங்க. அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுங்க. அவங்களாம் ஏதாவது புதிய தொழில் தொடங்கலாம், அதை செய்யலாம், இது செய்யலாம், வருமானம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமு நீங்கள் அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது துளாராசி என்பர்களே. சுக்கிரன் 1ஆம் வீட்டில் இருக்கிறார். ஐடி துறை ஊழியர்களுக்கெல்லாம் அபரிமிதமான வளர்ச்சி இந்த டைம் இருக்கும். அதே மாதிரி ஆன்லைன் வர்த்தகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சனி 5ஆம் வீட்டில் இருக்கிறார். வேலை வேலைன்னு அலைந்து கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட முடியாத ஒரு நிலை உருவாகும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு. ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறார். குலதெய்வ வேண்டுதல்லாம் இந்த டைமு நிறைவேற்றுறது ரொம்பவும் நல்லது துளாராசி அன்பர்களே. அதே மாதிரி நீண்ட நாள் ஏதாவது பிரார்த்தனை வைத்திருந்தீங்கன்னா கூட இந்த டைமு நீங்கள் போய் நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும். மனதுக்குள்ளே அந்த இனம் புரியாத ஒரு கவலை இருக்கு இல்லையா, அந்த கவலை ஓரளவுக்கு மன திருப்தியை தரும். ஆன்மீகத்தில் பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் அதிகமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லது ஆன்மீக பெரியோர்களுடைய ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். கேது 12ஆம் இடத்துல இருக்கிறார். எதையுமே யோசித்து பேசுங்க, அவசரப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். யாருக்காவது பணம் கொடுக்குற மாதிரியோ அல்லது வாங்குற மாதிரியோ இருந்தது அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு அந்த பணத்தை வாங்குறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி யாருக்கும் வந்து இந்த காலகட்டத்தில் முன்ஜாமீன் போடாதீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய உழைப்பும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரம் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். அதே மாதிரி வீண் வாக்குவாதம், புதிய நண்பர்கள்லாம் இந்த டைமு கிடைப்பாங்க. இருந்தாலும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு ஒரு சில அன்பர்கள்லாம் சொல்லுவாங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது துளாராசி அன்பர்களே. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபட்டுடுவாங்க. அதுவும் சனிக்கிழமையில் துளசி மாலை சாற்றி வழிபடுவது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த புரட்டாசி மாதத்தில் இது செய்கிறது இன்னும் நிறைய நற்பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.